ஸ்ரீ மாதுரை நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இப்போ வந்து இந்த பதிவை வந்து பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கோம், நான் நிற்கிறது வந்து வராகியுடைய சன்னிதானம். இந்த பதிவில் நம்ம வராகி அம்மன் வழிபாட்டை பற்றி தான் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக பல பதிவுகளை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பதிவுகளையும் தாந்திரிகம் மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட பதிவுகளையும் நம்மளுடைய சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு எல்லாம் வல்ல அன்னை வராகி அம்மன் வழிபாட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது அன்னை ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வரி சமேத பெரியாண்டவர் அருள் ஆலயத்தில் ஈசான்ய மூலையில் வீற்றிருக்கக்கூடிய அன்னை ருத்ரவராகி அம்மன் சன்னிதானத்திலிருந்து இப்போ உங்களுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். பலரும் நம்மளுடைய இந்த அம்மனை தரிசிக்கிறதுக்கு எங்கெங்கிருந்தோ வந்து வழிபாட்டில் கலந்துக்கிறீங்க. வராகி அம்மன் வழிபாடு அப்படின்றது வந்து மிக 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 அரிதான, மிகவும் பாதுகாக்கப்பட்ட ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையாகும். இன்னைக்கு பலரும் வந்து பல வகையில தெய்வங்களை பற்றி அறிஞ்சுக்கிட்டு வராகி அம்மன் வழிபாட்டை வந்து பல அன்பர்கள் வந்து செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில வராகி அம்மனை வழிபடுவதற்கு உகந்த நாளான தேய்பிறை பஞ்சமி தோறும் வராகி அம்மனை வழிபட்டு வர்றவங்களுக்கு நிச்சயமா எதிரியுடைய தொல்லைகள் இருக்காது. செய்வனை, பில்லி, சூன்யம், ஏவல், கடன் பிரச்சனை, தொழில் முடக்கம் போன்ற பலவிதமான இன்னல்களிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடியவள் இந்த வாராகி. வாராகி அம்பாள் அப்படின்னா யாரு அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். வாராகி அம்பாள் வந்து அம்பிகையுடைய சேனை படை தளபதி. அம்மனுடைய தளபதியாக அம்மன் தொடுக்கக்கூடிய போர்களுக்கு, அம்பாள் தொடுக்கக்கூடிய போர்களுக்கு சேனாதிபதியாக இருந்து வழி நடத்துபவள் இந்த படைத்தளபதியான வாராகி அம்பாள். அப்போ எதிரிகளை துவம்சம் செய்வதற்கும் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுவதற்கும் நம்மளை வந்து ஒருத்தங்க வந்து அநியாயமா பழி போடுறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க, எந்த வகையிலுமே அவங்களுக்கும் நமக்கு சம்மந்தம் கிடையாது, தர்மமே கிடையாது, அவங்க செய்யக்கூடியதெல்லாம் நம்மள வீண் பழியை போட்டு வம்பு கெழுத்து நம்மளுடைய பொருளை அபகரிக்க நினைக்கிறாங்க, நம்மளுடைய சொத்துக்களை அபகரிக்க நினைக்கிறாங்க, நம்ம வாழ்க்கையை கெடுக்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள சரி பண்ணி அவங்கள சரி பண்ணுறதுக்கு ஒரே தெய்வம் யாரு அப்படின்னா இந்த வாராகி அம்மன் தான். எதிரிகள் அப்படின்னா யாரெல்லாம் எதிரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் ஒருவரை துன்புறுப்பவர் தான் எதிரியாகும். ஏதோ ஒரு காரணத்து மூலியமா அவர் எனக்கு விரோதமாயிட்டாரு, அன்னிலேருந்து அவர் விரோதமா இருக்கிறாருன்னா அவருக்கெல்லாம் இந்த அம்பிகை வந்து தண்டனை கொடுக்கணும்னா நிச்சயமா கொடுக்க மாட்டார். நிறைய பேர் வந்து வராகி அம்மனை வந்து கும்பிடக்கூடிய காரணமே இன்னொருத்தனை அழிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லக்கூடிய அர்த்தம் வந்து அது கிடையாது. எந்த விதமான எதிரி தொல்லைகளும் இல்லாமல் வாழ்க்கையில் தடைகள் இல்லாமல் முன்னேறி செல்வதற்கு இந்த அம்பிகையுடைய அருள் அவசியம். அதனால பஞ்சமி தோறும் நீங்க வழிபாடு செய்யுங்க அப்படின்னு தான் நான் சொல்றேனே கண்டி ஒருத்தனை அழிக்கிறதுக்காக இந்த அம்பாலை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு வந்து என்னைக்கும் சொன்னது கிடையாது. பல அன்பர்கள் வந்து பகையின் காரணமாக இந்த அம்பிகை வந்து தொடர்ந்து வழிபாடு செய்கிறாங்க. சில பேரெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், இந்த பஞ்சமி விளக்கு போட்டால் என்னை கஷ்டப்படுத்துறவங்க, என்னை நாசம் பண்ணுவாங்க, நாசமாக போயிடுவாங்களா அப்படிலாம் கூட பல சந்தேகங்களை கேட்குறாங்க. நிச்சயமாக அந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த அம்பிகை செய்ய மாட்டா. அவளுக்கு தெரியும் நல்லது எது, கெட்டது எது, நியாயம் எது, தர்மம் எது, நம்ம நல்லவங்களா இல்லையா, நம்ம உள்ளம் நல்லபடியாக இருக்கா இல்லையா, நம்ம எதற்காக அவகிட்ட வந்திருக்கிறோம் அப்படின்றது நிச்சயமாக அவளுக்கு தெரியும். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், இந்த சன்னிதானத்தை அமைச்சு வழிபாடு மேற்கொண்டதுக்கு பிறகுதான் நம்மளுடைய ஆலயத்துடைய இருந்த பெரிய பிரச்சனை வந்து நிவர்த்தியாகி இன்னைக்கு ஆலயம் வந்து பிரபலமாகிட்டு இருக்குது. பல அன்பர்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில எனக்கு கை கொடுத்தவ இந்த வாராகி அம்மன். நீங்களும் இந்த வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். மந்திரவாதிகளையும் மாந்திரிகளையும் தேடி போறதை விட இந்த அம்பிகையை தேடி வந்து வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தேய்பிறை பஞ்சமி தோறும் தேங்காய் விளக்கு மற்றும் பூசணிக்காய் விளக்கு ஏற்றி அம்பாளை வந்து வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா அரளி மாலை சாத்தி அவளுக்கு வந்து பிடித்தமான மரவள்ளி கிழங்கு, மாதுளை பழம், தயிர் சாதம், முக்கியமாக எருமை தயிரில் செய்த சாதம், அந்த சாதத்தை வச்சு நிவேத்தியம் பண்ணும் பொழுது அம்பிகை வந்து ரொம்ப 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 மனம் குளிர்ந்து நம்மளுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் வாரி வாரி கொடுப்பாங்க. தொடர்ந்து நம்மளுடைய ஆலயங்கள் நடைபெறக்கூடிய பஞ்சமி வழிபாட்டையும் நம்ம சேனல்ல உங்களுக்காக பார்வை கொடுக்குறேன். இந்த வாராகி அம்மனை நீங்கள் எல்லாரும் தரிசனம் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக தான் சன்னிதானத்துக்குள்ளிருந்தே இந்த பதிவு. இதுவும் ஒரு தவறான விஷயம்தான். இருந்தாலும் பல அன்பர்கள் எங்கெங்கோ இருந்தோம் நீங்கள் தொடர்ச்சியாக வாராகி அம்மனை காட்டுங்கம்மா அப்படின்னு கேட்டதுனால உங்களுக்கு அம்பிகையுடைய அருளோட இந்த பதிவு நான் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா இவகிட்ட ரொம்பவும் நீதியோடையும் நியாயமுடையும் நம்ம நடந்துக்கணும். அப்பதான் இவ காலை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு தகுதின்னு ஒன்று இருக்கும். ஏன் அப்படின்னா இவ ரொம்ப நியாயவாதி, நீதி தேவதை, தர்ம தேவதை. இவ சொல்லக்கூடிய செயலும் எல்லாமே வந்து ஒரு முறமாக இருக்க வேண்டும், உள்ளம் தெளிவாக இருக்க வேண்டும். அன்பின் வடிவாக உள்ளம் இருந்தால் மட்டும்தான் இந்த அம்பிகை நம்மளுக்கு பரிபூர்ணமாக அருளை கொடுப்பாங்க. வாராகியம்மன் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வாங்க, வாழ்க்கை வளமாக இருக்கும். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலியமாக கேளுங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.